வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென மயங்கி விழுந்த நபர் உயிரிழப்பு, யாழில் துயரம். வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி, வெளியான காரணம். பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள் பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. அரசாங்கத்தின் மற்றுமொரு புதிய தீர்மானம். பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம், வசமாக மாட்டிய இருவர். ஜேவிபியினர் மக்களை ஏமாற்றுவதாக கூறும் MA Sumanthiran. காலநிலை மாற்றம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் குளித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த வடிவேலு சட்குணராசா வயது 61 என்கின்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரும் அவரது மனைவியும் நேற்றைய தினம் மரண சடங்கொன்றில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதிக்கு சென்றிருந்தனர். பின்னர் அங்கிருந்து வீட்டிற்கு சென்று குளித்துக் கொண்டிருந்த வேளை அவர் மயங்கி விழுந்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 4285 விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தில் 9228 ஏக்கர் நிலத்தில் பயிர் சேதம் ஏற்பட்ட 4285 விவசாயிகளின் கணக்குகளுக்கு 126 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட உள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு பெரும்போகத்தின் போது ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு பயிர் செய்த இழப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சபை மேலும் தெரிவித்துள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் பரிந்துரைக்கப்பட்ட 37,887 ஏக்கர் நிலங்களில் 33,735 விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அவர்களின் கணக்குகளுக்கு ரூபாய் 602 மில்லியன் தொகை வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதிக பயிர் சேதம் ஏற்பட்ட மாவட்டங்களில் இழப்பீடு தொகைகள் வழங்குவது தற்போது நிறைவடைந்துள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 9 மாணவர்கள் கம்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கம்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். 149 மாணவர்கள் படிக்கும் கம்பளை கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றிலேயே இவ்வாறு மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த ஆரம்ப பாடசாலையில் மதிய இடைவேளையின் போது குளவி கொட்டுதல் ஏற்பட்டுள்ளதுடன் உடனடியாக பாடசாலையை மூடுவதற்கு அதிபர் நடவடிக்கை எடுத்துள்ளார். மலைப்பகுதிகளில் நிலவும் பலத்த காற்று மற்றும் குளிர்கால நிலையால் இந்த குளவிகள் கலைந்து பாடசாலை மாணவர்கள், தோட்ட மக்கள் மற்றும் கிராம மக்களை தாக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்மாதம் மாத்திரம் கம்பளியை சுற்றியுள்ள 3 பாடசாலைகளில் குளவி கொட்டுதலில் ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். சுமார் 80 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பளை உலப்பனை மகா வித்தியாலயத்தில் குளவி கொட்டியதைத் தொடர்ந்து 6 மாணவர்களும் பெற்றோர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மேலும் இந்த மாதத்தில் மட்டும் கம்பளை புசல்லாவ பகுதியில் குளவி தாக்குதலுக்கு இலக்காகி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே உரிய அதிகாரிகள் இதுகுறித்து கவனம் செலுத்தி இந்த துன்பங்களில் இருந்து மக்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பான பழி ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்படுகின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தல்களையும் அரசாங்கம் தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது என்றும், நாமல் ஊருக்கு சென்றால் புதைக்குழிக்கு செல்ல நேரிடும் என்றும் அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானது எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த திட்டங்கள் உள்வாங்கப்பட்டுள்ளன. அவற்றை தற்போது குறிப்பிடப் போவதில்லை. எனினும் அவற்றை ஆளும் தரப்பின் 158 உறுப்பினர்கள் குறிப்பிடுவார்கள். குறைகளை சுட்டிக்காட்டுகின்றேன். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் 69 லட்சம் மக்கள் ஆணையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுன பற்றி பேசப்படவில்லை. ஆனால் தற்போது அதிகளவு பேசப்படுகின்றது. அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தல்களை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கிராமத்துக்கு சென்றால் புதைக்குழிக்கு செல்ல நேரிடும் என்றும் குறிப்பிட்டார். பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தற்போது தீவிரமடைந்துள்ளன. இந்த பழியையும் அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்துகின்றது. இது மிகவும் பாரதூரமானது. இது பத்திரமுல்லை அலுவலகத்தில் திட்டமா மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மையான முகம் தற்போது வெளிவருகிறது என்றும் அவர் கூறியுள்ளார்.
சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கே அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி இலங்கையில் சீடாடுவது மற்றும் விளையாட்டு நிறுவனங்களை தர நிர்ணயப்படுத்தல், சமூக பாதுகாப்புகளை குறைத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல் மற்றும் பொருளாதார அபிவிருத்திக்கு விரிவானதும் முழுமையானதுமான விடயத்தானத்துடன் கூடிய சுயாதீன ஒழுங்குபடுத்தல் நிறுவனமாக சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக சட்ட மூலத்தை தயாரிக்குமாறு சட்ட வரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு கடந்த 2023-6-26 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த சட்டமூலத்தை தயாரிக்கும் பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதற்கு சமகால அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரம் தேவை என சட்டவரைஞரால் அறிவிக்கப்பட்டது. இதற்கமைய குறித்த சட்டமூலத்தை துரிதமாக தயாரித்து அமைச்சரவை கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்குவதற்காக சமர்ப்பித்த யோசனையை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. போதைப்பொருளை நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகித்து வந்த இரு சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் பெரிய நிலாவணி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது 33, 34 வயதுடைய மருதமுனை பகுதியைச் சேர்ந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் வசமிருந்த மொத்தமாக 1690 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த நடவடிக்கையானது விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி பிரதி போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய அம்பாறை வலய கட்டளை பதில் அதிகாரி போலீஸ் அத்தியட்சகரின் அறிவுறுத்தல்களுக்கமைய மட்டக்களப்பு வலய உதவி போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் கல்முனை விசேட அதிரடி முகாம் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகரின் மேற்பார்வையில் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்படுவதுடன் அதற்காக மாற்று சட்டம் ஒன்று உருவாக்கப்படக்கூடாதென தெரிவித்த ஜேவிபியினர் தற்போது அதற்கு புறம்பாக செயற்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை போன்று வேறு எந்த சட்டமும் உருவாக்கப்படக்கூடாது என தெரிவித்திருந்த தரப்பினர் தற்போது மக்களை ஏமாற்றுவதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் சற்று பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.